வர ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி நடக்க இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய எனக்கு, ஜனநாயக முற்போக்கு கூட்டணியினுடைய வேட்பாளராகிய எனக்கு, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளராகிய எனக்கு உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிக்கணும்னு இன்றைய தினம் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று வாக்குகள் சேகரித்து வந்து இருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கடந்த பத்து ஆண்டாக இல்லை, அதிமுக ஆட்சி தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அதிமுக ஆட்சி திமுக ஆட்சி காலத்தில் என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்தோனோ கொண்டு வரப்பட்டதோ அந்த திட்டங்களெல்லாம் மறைச்சி இன்றைய தினம் மக்களுக்கு நல்ல திட்டங்களெல்லாம் கிடைக்காத ஒரு நிலையை இன்றைய தினம் தமிழகமெங்கும் ஏற்படுத்தியிருக்கின்ற காலகட்டத்தில் அம்பாசமுத்திரத்துலேயும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று, அதுக்கு முன்னால் நான் சட்டமன்ற இருந்த காலத்திலும் சரி, சட்டமன்ற காலம் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சபாநாயகராக இருந்து பணியாற்றிய காலத்தில் விவசாயத்திற்கு ஜூன் மாதம் ஒன்றாந்தேதி கார் பருவத்துக்காக தண்ணி திறந்தது. ஆனால் இந்த அதிமுக ஆட்சியில் அப்படி தண்ணி திறக்காத காரணத்தால் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக விவசாயிகளுடைய நிலங்கள் ஏழு போகங்கள் விளையாமல் தரிசாக கிடக்கக்கூடிய நிலைமை. இங்கே இந்த இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரமே விவசாயம்தான். அந்த விவசாயம் ஏழு போகம் வி விளையாதனால இங்கே உள்ள விவசாயிகள் அத்தனை பேருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் அது இங்கேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சென்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருமே இந்த விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று அந்த காலத்தில் தண்ணீர் திறக்காதனால அது பெரிய பாதிப்பை ஏற்பட்டுச்சு. திராவிட முன்னேற்ற கழக காலத்தில் வந்து எந்த காலத்தில் தண்ணி திறக்கணுமோ உரிய காலத்தில் தண்ணி திறந்து விவசாயம் செழிக்கக்கூடிய நிலைமை இருந்தது. இன்றைய தினம் விவசாயிகள் அத்தனை பேருமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தால் தான் விவசாயிகளுக்கு மறுவாழ்வு கிடைக்கும், விவசாயிகளுக்கு காலத்தில் தண்ணி திறந்து விவசாயம் செழிக்கும் அங்கிற உணர்வோடு இன்றைய தினம் விவசாய பெருங்குடி மக்கள் அத்தனை பேருமே இன்றைய தினம் ஆதரவு தந்து கொண்டு இருக்கிறார்கள். நேற்றைய தினம் திருநெல்வேலியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கூட அந்த த தலைவர் தளபதி அவர்கள் உரையாற்றும் போது அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்தார்கள். கோரிக்கைகளை சொல்லி அந்த கோரிக்கைகளெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதியை கொடுத்தார்கள். அதில் ஒரு வாக்குறுதி, ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் ஒன்றாம் தேதி தாமிரபரணி ஆற்று பாசனத்தில் இருக்கக்கூடிய கால்வாய்கள் அத்தனையிலும் தண்ணீர் திறக்கப்பட்டு விவசாயிகளுக்கு மறுக்காமல் தண்ணீர் கொடுக்கப்படும், விவசாயத்திற்கு பாதிப்பில்லாத வகையில் தண்ணீர் திறந்து விவசாயத்தை செழிப்பதற்குள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி மே மற்ற வாக்குறுதிகளை பொறுத்த மட்டும் விக்ரமசிங்கபுரம் நகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வருவோம், அம்பாசமுத்திரம் நகராட்சியிலையும் பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி விக்ரமசிங்கபுரம் நகராட்சியில் அரசு மருத்துவமனை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அம்பாசமுத்திரம் நகர நகராட்சியில் இருக்கக்கூடிய மருத்துவமனையை விரிவுபடுத்தி பெரிதாக நாங்கள் அதை உ உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி புறவழிச்சாலை அம்பாசமுத்திரத்துக்கும் கள்ளைக்குறிச்சிக்கும் இருக்கக்கூடிய பசார் வழியாக காரு போய் வை வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ஒரு கார் வந்துன்னா இன்னொரு கார் போக முடியாத நிலைமையில் இருக்கிறதுனால புறவழிச்சாலை திட்டம் வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது திட்டம் தீட்டப்பட்டு அதற்கான உரிய நடவடிக்கைகள்லாம் இருக்கப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கு பின்னால் திமுக ஆட்சி இல்லாதனால அதிமுக ஆட்சி வந்துட்டதுனால அதை நிறைவேற்றாமல் திமுக ஆட்சியில் சொன்ன திட்டங்கிறனால அதை நிறைவேற்றாமல் அப்படியே போட்டாங்க. இப்போது த திமுக ஆட்சி வந்த உடனே முதல் வேலையாக அந்த புறவழிச்சாலையை நாங்கள் அமைச்சு தருவோம்னு நேற்று தலைவர் தளபதி அவர்கள் நேற்று வாக்குறுதியாக சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி நல்ல திட்டங்களெல்லாம் அறிவிச்சிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த காலத்தில் தான் நல்ல சாலைகள் அமைக்கப்பட்டது, குடிநீர் வசதிகள்லாம் செய்து கொடுக்கப்பட்டது. என்ன இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் அந்த காலத்தில் தான் நடந்தது. இப்போது எல்லா கிராமத்துலேயும் பார்த்திங்கன்னா குடிதண்ணீர் தட்டுப்பாடு ரொம்ப மோசமாக இருக்குது. ரேஷன் கடையை பொறுத்தவரையில் என்னென்ன கிடைக்க வேண்டுமோ அந்த பொருள்கள் அவங்களுக்கு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது அவங்களுக்கு நல்ல அரிசி கிடைக்கின்ற நிலை, ரேஷன் பொருள்கள் எளிதாக கிடைக்கின்ற நிலையெல்லாம் அப்போ இருந்துச்சு. இப்போ இந்த அதிமுக ஆட்சியில் அதெல்லாம் எட்டாக்கனியாகிட்டுது, அவங்களுக்கு கிடைக்காத ஒரு நிலைமை தான் இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான மக்களுக்கு அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யாத ஒரு ஆட்சி தான் இன்றைய தினம் ஆட்சி பொறுப்பில் இருக்குது. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இந்த ஆட்சி வந்து இருந்தால் அந்த மக்களுக்கு எந்த திட்டமும் கிடைக்காது, நன்மைகள் கிடைக்காதுன்னு பொதுமக்கள் மொத்தமாக மொத்தமாகவே வாக்காளர் அத்தனை பேருமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரணும், தளபதி ஸ்டாலின் தான் இந்த நாட்டினுடைய முதல்வராக வரணும், அந்த அம்பாசமுத்திரம் தொகுதியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் தான் வெற்றி பெறணுங்கிற உணர்வோடு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எனக்கு ஒட்டுமொத்தமாக ஆதரவு தந்து உதயசூரியனை வெற்றி பெற செய்வதற்கு எல்லா வே பணிகளும் செய்து கொண்டு இருக்கிறார்கள், ஆதரவு தந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னொரு வேண்டுகோள் என்னென்னா, பாபநாசம் அணையையும் மணிமுத்தாறு அணையையும் இணைக்கணுங்கிற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. அதை டன்னல் மூலம் இணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறோம். அதையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. தேர்தல் அறிக்கையிலேயே அது சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் இணைச்சிட்டாங்கன்னா மழை காலத்தில் வீணாகக்கூடிய தண்ணீர் இருக்கு இல்லையா, மழை காலத்தில் பாபநாசம் டேமில் ஓவர்ஃப்ளோ ஆகி கடலுக்கு போய் வீணாகக்கூடிய அந்த தண்ணி தடுக்கப்பட்டு மணிமுத்தாறு அணைக்கு போய் செழிப்பாகக்கூடிய நிலைமை உருவாக்கப்படும். அதனால் அந்த இணைப்பு திட்டத்தையும் திமுக ஆட்சி வந்தவுடனே நாங்கள் செயல்படுத்தி தருகிறோம் என்று தலைவர் தளபதி அவர்கள் இன்றைய தினம் அறிவித்திருக்கிறார்கள். அது மாதிரி இங்கே இங்கே சுதந்திர போராட்டத்துக்கு பின்னால் சுதந்திர போராட்டத்துக்கு பின்னால் சிங்கம்பட்டி ஜமீன் இருந்தது. சுதந்திர போராட்ட சுதந்திர போராட்ட காலத்தில் இருந்துக்கு அப்புறம் இந்த சுதந்திரத்துக்கு பின்னால் ஜமீன் ஒழிப்புக்கு பின்னால் இங்கே இருந்த ஒரே ராஜா யாருன்னா நம்ம சிங்கம்பட்டி ராஜா தான். அவர் கடைசி ராஜா, சிங்கம்பட்டி ஜமீனுக்கு கடைசி அரசராக இருந்தவர் மறைஞ்சிட்டார். திமுக ஆட்சி வந்த உடனே நிச்சயமாக அவருக்கு நினைவு மண்டபம் கட்டுவதற்குள்ள நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். நிச்சயமாக கட்டி கொடுக்கக்குள்ள நடவடிக்கை எடுப்போம்னு தெரிவிச்சுக்கிடுறேன். நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கால்வாய்கள் அத்தனையும் தாமிரபரணி பாசனத்திலிருந்து தான் தண்ணி பெறுகிறது. அந்த கால்வாய்கள் அனைத்தையும் தூர்வாரி சிமெண்ட் தளம் அமைத்து தருவோம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக திமுக ஆட்சி த வந்தவுடனே அந்த நீர்ப்பாசன கால்வாய்கள் அத்தனையும் தூர்வாரி அதை சிமெண்ட் தளம் அமைச்சு தரும் தருவதற்கு திமுக நடவடிக்கை எடுக்கும். திமுக ஆட்சியில் அது நிறைவேற்றப்படும் என்பதையும் நான் அன்போடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். விக்ரமசிங்கபுரம் நகராட்சியில் பஸ் ஸ்டாண்டு அமைச்சு தருவோம்னு சொல்லியிருக்காங்க. அங்கே பஸ் ஸ்டாண்டு இல்லை, அங்கே பஸ் ஸ்டாண்டு அமைச்சு தருவோம்னு சொல்லியிருக்காரு. ப அதே மாதிரி விக்ரமசிங்கத்துலேயும் ஒரு நல்ல ஆஸ்பத்திரி அமைச்சு தருவோம்னு சொல்லியிருக்காரு. அம்பாசமுத்திரத்தில் இருக்க ஆஸ்பத்திரியை தரம் உயர்த்தி பெரிய ஆஸ்பத்திரியாக உருவாக்கி தருவோம்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் திமுக ஆட்சியில் தான் வரும். திமுக தான் நிறைவேற்றி தரும். கடந்த பத்து ஆண்டுகளில் எந்த திட்டமும் நிறைவேற்றலை. திமுக ஆட்சியில் தான் அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கு, நிறைவேற்றுவாங்க. என்ன திமுக காரங்க சாதனைகளை சொல்ல முடியும், அவங்க ஆட்சியில் வேதனையை தான் சொல்ல முடியுமே தவிர சாதனை எதுவுமே இல்லை. நான் ரெண்டு முறை அம்பாசமுத்திரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். அந்த ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்ட திட்டங்கள் தான் இப்போ இங்கே இருக்குது. கடந்த பத்து ஆண்டாக அதிமுக ஆட்சி நடைபெற்றது. ஆனால் அந்த அதிமுக ஆட்சியில் எந்த திட்டமும் நிறைவேற்றப்படலை. திமுக காலத்தில் என்னென்ன திட்டங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டதுங்கிறதுக்கு சொல்ல முடியும். ஆனால் அதிமுக ஆட்சியில் நாங்கள் இதை செஞ்சோம் அதை செஞ்சோம்னு எதுவும் சொல்வதற்கு எதுவுமே இல்லை. அதனால் திமுக ஆட்சி வந்தால், திமுக ஆட்சி உருவானவுடன் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில் அதையும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கிற பட்சத்தில் இந்த பகுதி மக்களுக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்கள், அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அத்தனையும் கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பு எனக்கு இருக்கிறது. நிச்சயமாக அத்தனை திட்டங்களையும் அதிமுக அரசால் செய்யப்படாத அந்த திட்டங்கள் எதுவும் இருந்ததுன்னா அதையும் சேர்த்து அனைத்து திட்டங்களையும் இந்த பகுதி மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து இந்த பகுதியை வளமாக்குவது எனது கடமையாக, எனது பணியாக இருக்கும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே உதயசூரியன் சின்னத்துக்கு எல்லாரும் ஒட்டுமொத்தம் வாக்களிக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். திமுக தான் ஜெயிக்கும், திமுக தான் வெற்றி பெறும். தளபதி ஸ்டாலின் தான் முதல்வர் ஆவார். அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி திமுக வெற்றி பெற்று நல்ல திட்டங்களெல்லாம் கொண்டு வந்து இந்த மக்களுக்கு கொடுக்குங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம்.